Hi friends, welcome to Green Leaf samaiyal. என்ன கத்திரிக்காய் குழம்பு தாங்க இன்றைக்கி வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாம். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க இது எப்படி செஞ்சோன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். பிஞ்சு கத்திரிக்காய் 1/4 கிலோ இந்த மாதிரி கீரி வச்சுக்கோங்க. காம்பு வந்து கொஞ்சம் தெரியணும். இந்த மாதிரி நாலாக கீரி வச்சுக்கோங்க. 1/4 கிலோ கத்திரிக்காய். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 கொஞ்சம் பெருசாக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 1, அதையும் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4-5 பூண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கடுகு ஒரு அரை டீஸ்பூன், புளி ஒரு எலுமிச்சங்காய் அளவு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், நல்லெண்ணெய் தேவையான அளவு. இந்த குழம்பு நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடாய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காயை இதில் போட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில் வதங்கட்டுங்க. கத்திரிக்காய் நல்லா இதில் வதங்கணுங்க. கொஞ்ச நேரம் இதை வந்து நம்ம வதக்கி விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த அரைக்க வேண்டிய வேலைகளை எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சிருக்கிற 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இதை அப்படியே நல்லா நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளியை நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம். பாருங்க, கத்திரிக்காய் ஒரு பக்கம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. நம்ம இன்னொரு பக்கம் அடுப்புல வந்து நம்ம இதை தாளிச்சிடலாம். கடாயில ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு நம்ம இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4 வெள்ளைப்பூடு, இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ கடுகு கருவேப்பிலையெல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி, இதை நம்ம அப்படியே இந்த இதில் கடாயில் சேர்த்துடலாங்க. இப்போ வெங்காய தக்காளி கலவையை நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இதை நல்லா வந்து இந்த எண்ணெயில நம்ம வதக்கிடணும். இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிடலாங்க. கத்திரிக்காய் பாருங்க நல்லா வதங்கிருச்சு எண்ணெயிலேயே. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க நல்லா வதங்கிருக்கு. இப்போ நாம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா பொடி, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், இந்த 4 தூளையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்தி நல்லா எல்லாமே சேர்த்து கலந்து விட்டுறலாம்.
இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லாவே இதோட சேர்த்து வதக்கிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை நாம் இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டுங்க. மசாலா வாசனையெல்லாம் போகணும் இல்லையா, பச்சை வாடையெல்லாம், அதனால நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குது. இதோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயிலேயே வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், அதை நம்ம இதில் அப்படியே சேர்த்துடலாங்க. அந்த எண்ணெயோடையே இந்த கத்திரிக்காய்களை போட்டுடலாம். இந்த கத்திரிக்காயும் இந்த குழம்புல சேர்ந்து நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்க, நல்லா நம்மளுடைய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த குழம்பு செய்யறதும் ஈஸி தான். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.